இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Sarada Gangadharan College, Puducherry.
Puducherry அரசு துறைகளில் காலியாக இருந்த நூற்று பதினாறு மேல்நிலை எழுத்தர் பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. புதுவை அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் படிப்படியாக நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி துறை வாரியாக காலி பணியிடங்களுக்கான தேர்வுகள் அறிவிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி காவல்துறையில் காவலர் தேர்வு நடத்தப்பட்டு இடங்கள் நிரப்பப்பட்டன. தொடர்ந்து நூற்று பதினாறு மேல்நிலை எழுத்தர் பணியிடங்கள் மற்றும் உதவியாளர்கள் பணியிடங்களுக்கு முதலில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து மேலும் நூற்று நாற்பத்தி ஆறு இடங்கள் காலியாக இருப்பதாக மொத்தம் இருநூற்று அறுபத்தி இரண்டு இடங்களுக்கு தேர்வு அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நூற்று நாற்பத்தி ஆறு பணியிடங்களுக்கு புதிய பட்டதாரி இளைஞர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனால் புதுச்சேரி அரசு நிர்வாக சீர்திருத்த துறையில் முதலில் காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நூற்று பதினாறு இடங்களுக்கு மட்டும் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாநிலம் முழுவதும் நூற்று முப்பத்தி மூன்று மையங்களில் தேர்வு நடைபெற்றது. மொத்தம் முப்பத்தி எட்டாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் தேர்வினை எழுதியிருந்தனர். விண்ணப்பித்தவர்களில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுத வரவில்லை. இந்நிலையில் எதிர்பாராத வகையில் திடீரென புதுச்சேரி தலைமை செயலகத்தில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் யுடிசி தேர்வு எழுதியவர்களுக்கான முடிவுகள் அதிரடியாக வெளியிடப்பட்டது. இது பற்றி அறிந்த தேர்வு எழுதியவர்கள் ஆர்வமுடன் வந்து தேர்வு முடிவுகளை பார்வையிட்டுச் சென்றனர். தேர்வு பெற்றவர்களில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐம்பது மதிப்பெண் பெற்று சௌந்தர்யா ராணி என்பவர் முதலிடம் பிடித்தார். பொது பிரிவில் நாற்பத்தி ஆறு பேரும், எம்பிசி இருபத்தி ஒன்று, ஓபிசி பதிமூன்று, எஸ்சி பத்தொன்பது, எஸ்டி பிடி தலா ஒன்று என மொத்தம் நூற்று பதினாறு பேரின் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் காத்திருப்போர் பட்டியலும் இடம்பெற்றுள்ளது.
முத்து சில்க் ஹவுஸ் வழங்கும் ஆடி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜவுளி ரகங்களுக்கு மட்டும் ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி. முத்து சில்க் ஹவுஸ், முன்னூற்றி பதினான்கு, நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில் மட்டும், புதுச்சேரி.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.